Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான காலை டிஃபன் தாங்க, ரவா இட்லி. ரவா இட்லிக்கு நான் வந்து 3/4 கப்பு ரவா எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடலப்பருப்பு, பச்சை மிளகாய், கடுகு, முந்திரி பருப்பு. வேணும்னா நீங்கள் வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே நம்ம ரவையை வந்து வறுத்துட்டு வந்துடலாம். இப்படி பண்ணும்போது அச்சு அசலாக ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் நம்ம சேர்த்துக்கலாம் ரவையை. இது ரோஸ்டட் ரவாவாக இருந்தால் கூட நீங்கள் வறுத்துட்டு சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மணல் மணலாக வரா மாதிரி நீங்கள் வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரவையை வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவையை வறுத்து எடுத்துட்டோம் இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி தயிர், எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப் அளவு நம்ம தயிர் விட்டுக்க போகிறோம். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அந்த கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப் தயிர். இப்போது இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறட்டும் பார்க்கலாம். இந்த ரவா இட்லிக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அதனால் வெறும் தேங்காய் எடுத்திருக்கேங்க. அதோட பச்சை மிளகா, புளி சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின ரவை பாருங்கள் எவ்வளோ கெட்டி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு 1/4 கப் தயிர் விடுறேன். 1.25 கப்பு தயிர் விட்டுருக்கோம். இப்போ இதை கலந்து கொடுத்துட்டு மூடி வச்சிடலாம். உப்பு இப்போ எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியை எப்பவும் போல் நம்ம தாளிச்சாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுனதுக்கும் இப்போ கொஞ்சம் இது வந்து நல்லா தளர்ந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அதாவது தயிர் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கப்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். அதை வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
ரவா இட்லிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போது இது இருக்கட்டும். நம்ம இப்போது தாளிப்பு கொடுத்துடலாம். கடாய் காய வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெய் விட்டுருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், உளுந்து, எடுத்து வச்ச கடலப்பருப்பு, முந்திரி பருப்பு உடச்சதை வச்சுருக்கேன், பச்சை மிளகாய். வேணுன்னா நீங்கள் கேரட் சேர்த்துக்கோங்க. கேரட்டு, பட்டாணி அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். கொடுத்து நல்லா வறுத்து கொடுங்க. நல்லா எல்லாம் செவந்து வந்தாச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது உங்களுக்கு வந்து இன்னும் கெட்டி பட்டுருச்சுன்னா கொஞ்சம் வேணால் தண்ணி விட்டுக்கலாம். கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு வரணும். இந்த ஸ்டேஜில் நல்லா கலக்கி கொடுத்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம இட்லி பானையில் எண்ணெய் தடவி நல்லா தண்ணி கொதிக்கும் போது தான் இதை நம்ம ஊற்றணும். நல்லா இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு வரதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம் கெட்டியானா. இப்போ இது இருக்கட்டும். இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டேங்க. இப்போது எண்ணெயோ நெய்யோ இதில் தடவி கொடுத்துக்கோங்க. நான் எண்ணெய் தான் தடவுறேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இட்லி மாவை, அதாவது ரவா இட்லி மாவை நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போது ஊற்றிடலாம்.
இப்போது ஊற்றியாச்சு, மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், உங்களுக்கு சுட சுட ரவா இட்லி ரெடி ஆகிடுது. பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ சாஃப்டாக ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி. இதில் நம்ம கலர்ஃபுல்லாக பட்டாணி கேரட் போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும், அப்போ தான் நமக்கு எடுக்க வரும். இப்போ இதில் நம்ம தேங்காய் சட்னி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா ஸ்பாஞ்சியாக பன் போல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளோதான், சூப்பராக சுட சுட பஞ்சு போல் ரவா இட்லி உங்களுக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.